ரேஷன் புழுங்கல் அரிசி, கடைய பச்சரிசி ரெண்டும் ஈக்குவலாக எடுத்து அரை கப்பு அவலும் அரை கப்பு சாதம், பழைய சாதமும் போட்டு அரைச்சேன். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ஆப்பம் செய்கிறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம ஒரு பர்ஃபெக்டான ஆப்பத்துக்கு அரைச்சிக்கலாம். நான் ரேஷன் புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர், 1.75 பச்சரிசி, பச்சரிசி முக்கால், 1.75, ரெண்டுமே 1.75, 3.5 கணக்கு வருது. இப்போ நாம் வந்து ஒரு 50 கிராம் உளுந்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பச்சரிசி புழுங்கலரிசி ரெண்டையும் ஊற வச்சாச்சு. இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு 3 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். நான் வெந்தயம் தனியாக ஊற வச்சுருக்கேன். உளுந்து வந்து ஒரு 50 கிராம் அரைக்கும் போது ஊற வச்சுக்கலாம். அவல் வந்து ஒரு கப்பு வெள்ளை அவல் நான் எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பத்துக்கு நம்ம மாவு ஊற வச்சேன். நான் ஒரு அவல் ஒரு அரை கப்பும் சாதம் ஒரு அரை கப்பும், தேங்காய் போடலை, இது ட்ரெடிஷ்னலாக செய்கிறது. அவல் வந்து நான் ரேஷன் அரிசி போட்டதால் போட்டிருக்கேன், கொஞ்சம் கலர் ஆகட்டும்னு சொல்லிட்டு. வெந்தயம் 2 ஐட்டத்துக்காக போட்டிருக்கேன், ஆப்பத்துக்கும் இன்னொரு மாவுக்காகவும். இப்போ அரைச்சிக்கலாம். உளுந்து கம்மியாக தான் ஊற வச்சுருக்கேன், ஒரு 50 கிராம் இருக்கும். இப்போ அரைச்சிக்கலாம். வெந்தயம் அரையுது. இப்போ உளுந்து போட்டுக்கலாம். சாதம் போட்டுக்கலாம். அவல் போட்டுக்கலாம். இப்போ அரிசியும் போட்டாச்சு. இப்போ ஒன்றா அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா அரையட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளிக்க வச்சுக்கலாம். 8 மணி நேரம், மழை காலங்கிறதால 10 மணி நேரம் கூட வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆப்பம் மாவு கரைச்சி வச்சோம். இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஆப்பம் ஊற்றிருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், பஞ்சு பஞ்சாக சூப்பராக வருது. ரேஷன் அரிசி தான், புழுங்கல் அரிசி போட்டேன். பெரிய ஆப்பமாக போட்டாச்சு. நம்ம ரெண்டாவது ஆப்பத்தை நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக ஊற்றுனதால பாருங்கள், சூப்பராக ஆப்பம் வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆப்பம் மாவு அரைச்சி வச்சுருந்தோம். ஆப்பம் செஞ்சுட்டு மீதி மாவு எடுத்து இப்போ நம்ம காரக்குழி பணியாரம் ஊற்றிக்கலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் போட்டு வதக்கிட்டு இந்த மாவில் ஊற்றிக்கலாம்.
இப்போ கல் காஞ்சிருச்சு, பணியாரம் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கி ஆப்ப மாவு நான் வந்து 600 லிட்டர் வச்சுங்க அரிசி, 600 மில்லி லிட்டர் அரிசி, அதாவது 3 ஆழாக்கு 50 கிராம் உளுந்து போட்டிருக்கேன், 1 ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் பழைய சாதம் ஒரு அரை கப்பு, அவல் அரை கப்பு. இப்போ இந்த மாவில் வந்து நான் ஆப்பம் ஊற்றிருக்கேன், தோசையும் ஊற்றிருக்கேன், இப்போ பணியாரம் ஊற்றிருக்கேன். இது 3 in 1. இப்போ இதில் மீதி இருக்கிற மாவில் இனிப்பு பணியாரம் கூட ஊற்றிக்கலாம். வெல்லம் கரைச்சி ஊற்றி அந்தளவுக்கு மாவு அரைச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ ரெண்டாவது டைம் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ ரெண்டாவது எடுத்துக்கலாம். இது எண்ணெய் இல்லாமல் ஊற்றிருக்கேன் பாருங்கள் எனக்காக. எப்படி எப்படி ஹெல்த்தாக சாப்பிட முடியுமோ அது மாதிரி சாப்பிட்டுக்கணும். நம்ம உடம்ப வயசு ஆன பிறகு நம்ம படுத்துக்கிட்டால் நம்மளை பார்க்குறதுக்கெலாம் இந்த காலத்தில் யார் பார்க்க போகிறா? நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும். இதே போல் நீங்களும் ஆப்பமாக அரைச்சி பணியாரம், ஆப்பம், தோசை எல்லாம் ஊற்றிக்கிங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். 2 நாளைக்கு மேலே வச்சுருக்க வேண்டாம், புளிப்பாயிடும்.